Kanniyakumari அருகே நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் தவெகவினர் தாக்கப்பட்ட காட்சியை படம் பிடித்த செய்தியாளர்களை தாக்கி செல்போனை பறித்த சம்பவத்தில் வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சஜய்குமார். சஜய்குமார், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியில் கிறிஸ்துமஸ் விழாவானது கிறிஸ்தவ அமைப்பு சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் நேற்று கிறிஸ்துமஸ் விழா மற்றும் மத நல்லிணக்க மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண் மற்றும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னாக கிறிஸ்துமஸ் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்ட நிலையில் அப்போது திடீரென அங்கு வந்த விஜய் ரசிகர்கள் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடையே தகராறில் ஈடுபட்டு ஈடுபட்டு மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு கிறிஸ்துமஸ் ஊர்வலத்தை பார்க்க வந்த பெண்கள் உட்பட பொதுமக்கள் அலறி அடித்து சிதறி ஓடினர். மேலும் பொதுக்கூட்ட மேடையிலும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சிலரும் அதே போல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் இடையே தகராறில் ஈடுபட்டதை தொடர்ந்து இந்த சம்பவத்தை படம் பிடிக்க முயன்ற செய்தியாளர் மீதும் தாக்குதலுக்கு முயற்சி செய்து கேமராக்களை மொபைல் போன்களையும் பறிக்க முயன்று முயன்றதால் வந்து பரபரப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து செய்தியாளர் என்ற நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறி அருமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தது. தொடர்ந்து அதே போல மேடையில் பேசும்போது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் முக்கிய நிர்வாகியான ஸ்டீவன் தனக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் தன்னை போல பாவிகளை ரட்சிக்கத்தான் இயேசு கிறிஸ்து பிறந்துள்ளார் எனவும் பேசியுள்ளார். இந்த பேச்சு அந்த மேடையில் இருந்த கிறிஸ்தவ போதகர்களுக்கு இடையே முதல்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சஜய்குமார்.